கருணாநிதி, ஸ்டாலின், அப்புறம் ஸ்டாலினுடைய பையன் udhayanidhi, இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் இருக்கிறான் அவன் புள்ள, அவன் பேரை சொல்கிறாங்க.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
udhayanidhi stalin அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து துணை முதல்வரா பொறுப்பேற்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கருணாநிதி, ஸ்டாலின், அப்புறம் ஸ்டாலினுடைய பையன் udhayanidhi, இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் இருக்கிறான் அவன் புள்ள, அவன் பேரை சொல்கிறாங்க. இது என் பையன் அஞ்சு வயசு பையன் அவன் தான் வருவான் அப்படின்னா அது என்ன? இது ஏன் சார் நாங்கள் அதுக்கடுத்து இருக்கோம், நாங்கள்லாம் வரக்கூடாதா? இல்லை எங்கெல்லாம் எதுவுமே தெரியாதா? இல்லை உங்களை மீறி நாங்கள் எதனா எடுத்துன்னு போயிடுவோமா? ஏன் அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? நினைக்கிறாங்களே, எல்லாருமே சொல்லுவாங்க. அதை
udhayanidhi stalin வந்து துணை முதலமைச்சராக வந்தால் இருக்கிறதும் இன்னும் எல்லாமே கெட்டு போயிடும். இப்போ நாடு ஏற்கனவே ரொம்ப சீரழிஞ்சு தான் போயிருக்கு. இவர் முதலமைச்சராக வந்து துணை முதலமைச்சராக வந்து என்ன பண்ண போறாரு? ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. இன்னைக்கு மின்சார விலையை மூணு பங்காக ஏற்றிட்டாங்க. பெட்ரோல் விலையை குறைக்கிறேன் நாங்கள், அதுவும் ஒன்றுமே பண்ணல. சொல்கிறதோட சரி, எதுவும் செயல்படுத்தவே இல்லை.
முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு, அவருடைய பொறுப்பை இவர் கொஞ்சம் கொடுத்தாதான் என்ன?
கொடுத்தா என்னன்றது இல்லை, கொடுத்து என்ன லாபம்? இப்போ இவரே ஒன்றும் பண்ண மாட்டேன்ற, அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ண போறாரு? இவர் இன்னும் கொஞ்சம் நாட்டில் இருக்கிறத சேர்த்து கொள்ளடிக்க போறாங்க, அவ்வளோதான். மகளிருக்கு சொன்னாங்க பஸ் விட்றேன், பஸ் இலவசமாக விட்றேன் நாங்கள். கடைசியில் வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் ஓசி பஸ் விட்டோம் அப்படின்றாங்க. ஓசி பஸ்ஸில் தான் போறேன்றாங்க.
அது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா?
எங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க? எத்தனை பேர் கொடுத்தாங்க? நீங்க கொடுத்தேன்னு சொல்றீங்க. இங்கெல்லாம் சிட்டிலாம் கொடுக்குறாங்களா? மப்சல்ல பாதி பேர் கொடுக்கவே இல்லையே. ஒவ்வொரு இடத்துல பேட்டி கேட்குறீங்களா, அவங்க என்ன சொல்றாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் என்ன உங்கள்ட்ட இது மாதிரி நல்ல ஆட்சி நடக்குதுன்னு நான் சொல்றாங்க.
அது வெறும் குடும்ப அரசியல். அது அவருக்கு என்ன தெரியும்? அப்போ இவங்கெல்லாம் annamalai பத்தி பேசுறாங்க, அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? அவர் கத்துக்குட்டி தானே. முதல்வரோட பையன், முன்னாள் முதல்வர் கலைஞரோட பேரன். அந்த ஒரே விஷயத்தை வச்சுதான் அவர் இப்போ மந்திரி ஆனது, எம்எல்ஏ ஆனது, இளைஞரணி தலைவரானது, நாளைக்கு துணை முதல்வர் ஆவார், அடுத்து அவர் தான் முதல்வர். அந்த கட்சியில இருக்கிற தொண்டர்களும் அதை வந்து கொத்தடிமை மாதிரி ஒத்துக்கிறாங்க. அந்த குடும்பம் வந்தா போதும் எங்களுக்கு, நாங்கெல்லாம் அப்படியே கொத்தடிமையாவே நாங்கள் சம்பாதிக்க விட்டா போதும் எங்களை அப்படின்னு அப்படியே இருக்காங்க அவங்களும்.
வாலிப புள்ள கூட இருந்து அப்பா என்னென்ன பண்றாரு கூட பாக்குறாரு, சில நன்மைகளும் செய்யறாரு. வந்தா நல்லது தானுங்களே. படிக்காத காமராஜரே செய்யும் போது படிச்சாலு கூட இருந்து அவங்க அப்பா கூட இருந்து தாத்தா என்ன செஞ்சாரு, யார் யார் என்ன செஞ்சாங்கன்றது அனுபவபூர்வமா பார்த்த புள்ள தானே.
வந்தா நல்லதுதான்.
இல்ல கட்சியில் அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவரோட சீனியர்ஸ், அவரோட இவங்க இருக்கிறவங்கலாம் ஏற்கனவே கட்சியில இருந்து பாடுபட்டிருக்காங்க. நாற்பது ஐம்பது வருஷம் போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எங்க இருக்கு? வெறும் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல இருந்து இது பண்ணாரு. இவர் ஏற்கனவே ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காரு. ரெண்டு தடவை ஜெயிச்சதுல என்ன பண்ணிருக்காரு? அவர் ஒன்றும் பண்ணலையே.
எல்லாம் கொடுப்பாங்க, அவர் பேரனுக்கும் கொடுப்பாங்க. கண்டினியூவா வர்றது தானே இது. குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்லுது. எதிர்கட்சியோட எல்லா வாரிசுகளும் உள்ள வராங்க. அப்ப பேசுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லையே. எதிர்கட்சியா இருந்த எடப்பாடியோட பசங்க இருக்காங்க, ஓ பன்னீர்செல்வம் பசங்க இருக்காங்க, எல்லா மினிஸ்டரோட பசங்களும் உள்ள இருக்காங்க. அதனால udhayanidhi இல்ல, அவங்க பேரன் இல்ல, அதுக்கு பேரன் வந்தா கூட வரலாம். மரத்தை வெட்டக்கூடாதுன்றாங்க. வளர்றதுக்கு முன்னாடி அது கள்ளி செடியான்னு பார்த்து புடிங்கி போட்டிருக்கணும். விட்டுட்டீங்க. விட்டுட்ட பிறகு நான் காமராஜர், அண்ணாதுரை, பக்தவச்சலம் இவங்களெல்லாம் எழுப்பியா கூட்டின்னு வர முடியும். நல்ல அரசியல் கொடுங்கன்னு அவங்கெல்லாம் இருந்தாங்க. பாக்கெட்ல பத்து பைசா இல்லாத செத்து போனாங்க.
வந்தா நல்லதுதான். என்ன இப்போ
யார் வந்தாலும் என்ன இருக்கு? எனக்கு அடுத்து என் பையன் வந்து உட்காந்து வியாபாரம் பண்ண போறான். அதே போல தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் நல்லது செய்கிறாங்களோ நல்லது, யார் வேணாலும் வரட்டும். ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் உரிமை உண்டு.
குடும்ப கட்சி குடும்ப அரசியலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லது செய்யணும். வரவங்க மக்களுக்கு நல்லா செய்யணும், தனக்கு செஞ்சுக்க கூடாது.
குடும்ப ஆட்சின்றப்போ ஒவ்வொன்றுக்கும் குடும்ப ஆட்சி நடந்தாங்க. அது இப்போ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, அவன் பையனை போலீஸ்ல சேர்க்கறாங்க, அரசியல் இருக்கிறவன் அரசியல் சேர்க்கறாங்க, அது மாதிரி டாக்டர் இருக்கிறவன் டாக்டர் சேர்க்கறாங்க. அப்போ அதுல எல்லாம் வரல, பட் இதுல மட்டும் வருது. ஏன்னா இது ஊழல்.
அது நினைச்சா நல்லது தான். ஏன்னா ஸ்டாலினுக்கு அடுத்தது அவர் தான் வரணும்.
ஆஸ் பர் கான்ஸ்டியூஷன் துணை முதலமைச்சர், துணை பிரதமர், அது மாதிரி போஸ்டிங்கே கிடையாது. மக்கள் ஏற்றுக்கிட்டு போது நம்ம யாரும் சொல்றது? குடும்ப அரசியலுங்கிறது எங்கே தான் இல்லை.
நல்லது தான், நல்லது செஞ்சால் யார் வேணா வர, தப்பு கிடையாது. நல்லது பண்ணால் நல்லது. தலைவர் ஆஃபீஸ்னா ஒரு எம்டின்னா அடுத்தது அவங்க பையனை தான் உட்கார வைப்பாரு. அதனால அவங்க உட்கார வைக்கிறாங்க, அவ்வளோதான். என்னதான் இருந்தாலும் தாத்தா அப்பாட்ட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வாங்கி பண்ணுவார், நல்லா பண்ணுவார்னு நம்பிக்கை.
வந்ததே இப்போதானே ஃபீல்டுக்கே வந்திருக்காரு, அவர் நடிகர் தானே, அதனால அது மாதிரிலாம் கற்றுக்க முடியாது அவ்வளோ சீக்கிரமா. ஆனால் கருத்து கணிப்பு சொல்லலாம், டிஎம்கேன்றதுனால அவர் கொஞ்சம் வாய்ஸ் வரும், அப்படி தான் பண்ணலாமே தவிர கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற முடியும்.
முதல்ல ஐயா இருந்தாங்க, அதுக்கப்புறம் தளபதி வந்தாங்க, அதுக்கடுத்து இவங்க. என்ன அடுத்த ஜென்ரேஷன் இது பண்ணணும் இல்லைங்களா, அதனால வரலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.